ஹலோ.
ஹலோ.
ஆ மணிகண்டன் சாருங்களா?
ஆமா, நான் மணிகண்டன் சார் தான் பேசுறேன். தாய் தமிழ் அறக்கட்டளை மணிகண்டன் தான் பேசுறேன். சொல்லுங்க பிரதர்.
ஆ ச சரி சார், சரி சார். எங்கே இருக்கீங்க சார்?
எங்க இருக்குன்னு நீங்க நினைக்கீங்க?
சரி, எங்கே இருக்கீங்க அதை கேட்குறேன்.
எங்க இரு- சரி, நீங்க எனக்கு கே கேள்வியே புரியல. எங்க இருக்கீங்கன்னா என்ன புரியல.
இல்லை, எங்கள் கோவில்பேட்டில் இருக்கீங்களா திருநெல்வேலியில் இருக்கீங்க? திருநெல்வேலின்னு அட்ரஸ் போட்டுருந்துச்சு.
ஆமா, எங்க இருந்தா நல்லது.
ஆ
எங்க இருந்தாலும் நம்ம தி- திருநெல்வேலி கோயில்பட்டி எல்லாம் ஒண்ணு தானே. சொல்லுங்க.
திருநெல்வேலி கோவில்பட்டி ஒன்றும் கிடையாது சார். திருநெல்வேலி வேறு, கோவில்பட்டி வேறல்ல.
அது எப்படி? சரி சரி, வேற இருக்கட்டும். ஓகே. ஆ.
சார், ஏதோ குறை சொல்லி ஒரு போட்டிருக்கீங்கல்ல,
என்ன குறானே?
அது இந்த அமைச்சர் கடம்பூர் ராஜா அவங்க வந்து யாரையும் மாலை போட விட மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க.
சரிண்ணே. ஆமா, அது உண்மைதானே. மதிமுக போராட்டம் பண்ணியிருக்காங்களே, எல்லாரும் போராட்டம் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். உண்மை இப்ப பத்திரிகையில செய்தி தானே அது. அதை போய் சொல்லிட்டேனா?
இல்லை இல்லை, அதான் என்ன இதில் என்ன குறையா இருக்குன்னு நான் கேட்குறேன். நான்
இல்ல, நான் நான் நீங்க கே நான் கேட்க, நீங்க தம்பி கேட்க பதில் சொல்லுங்கண்ணே. அது உண்மையா இல்ல பத்திரிகை செய்திகள்?
ஆ ஆ தம்பி, நான் தம்பி தான், நான் தம்பி தான். தம்பி நீங்கள் பதில் சொல்லுங்க. இது என்ன குறைய போச்சு?
சரி, அதான் கேட்க என்ன இல்லண்ணே, இல்ல பத்திரிகை செ- செய்திகள்ல வர்றதுல தானே.
ஆ
நானே நான் இல்லாத சொல்லிட்டேனா? உண்மை தானே. போராட்டம் பண்ணதாங்க அவர் அடைச்சிட்டு போயிருந்தாருல.
நான் என்ன கேட்குறேன், எம்ஜிஆர் வந்து அதிமுக கட்சியை சார்ந்தவர்.
ம். சரி சரி, அதிமுக அது எப்படி அதிமுக சேர்ந்தா அப்ப நான் வந்து போடக்கூடாதா மாலை?
ஆ நீங்க யார் மொதல் அதை சொல்லுங்க. அதுக்கு அதான் கேட்குறேன் நான்.
நான் நானும் அதிமுக அதிமுக அஞ்சு வாட்டி ஓட்டு போட்டிருக்கேன். நான் வந்து போடக்கூடாதா அப்போ?
நீங்க ஓட்டு போட நான் வந்து பார்க்க முடியுமா சொல்லுங்க?
அது எப்படி நீ அது நீங்க எப்படி சொல்ல முடியும்? நான் ஓட்டு போடல நீங்க சொல்ல முடியும்? நான் அஞ்சு தடவை ஓட்டு போட்டிருக்கேன்.
ஆ நீங்க போட நான் எப்படி ஒத்துக்க முடியும்? நானு
அது உங்க அது அது அதுக்காக நீங்க பூட்டி வைப்பீங்களோ?
எங்க எங்க கட்சிக்காரர் நாங்க தான் மாலை போட முடியும்.
பூட்டி வைக்க தப்பு பிரதர்.
ஆ
பிரதர், அது அது அப்படிதான். எம்ஜிஆர் உங்க கட்சின்னு மட்டும் சொல்ல முடியாது. எம்ஜிஆர் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்திருக்காரு, சரியா? அப்பெல்லாம் யாரும் எம்ஜிஆர் வந்து எனக்கு மட்டும் தான் சொந்தம், யாரும் உரிமை கொண்டாட முடியாது.
சரி, அப்ப அப்ப நீங்க அங்க வந்திருக்கணும்ல, வந்தீங்களா? வந்ததுக்கு போட்டோ இருக்கா?
நான் ஆமா வந்தா பூட்டி பூட்டி போட்டிருக்குன்னா எப்படி பிரதர் போட முடியும் இன்னைக்கு?
எவிடன்ஸ் இருக்கா? எவிடன்ஸ் இருக்கா? எவிடன்ஸ் உங்கள்ட்ட எவிடன்ஸ் இருக்கா?
இதெல்லாம் நீங்க தேவையில்லாம பேசுறீங்க. பூட்டி போட்டா எப்படி பிரதர்?
நான் தேவையில்லாம நான் தேவையில்லாம பேசல பிரதர் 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 நீங்க வந்தீங்கல்ல, பூட்டி பூட்டி இருந்ததுக்கு எவிடன்ஸ் இருக்கா உங்களுக்கு?
இல்ல, பூட்டி போட்டா எப்படி பிரதர் மாலை போட முடியும் பிரதர்? நான் எம்ஜிஆர் எம் ஆமா ஆமா பூட்டி தான் இருக்கு. இன்னைக்கு கூட இப்ப பிரதர், இன்னைக்கு உள்ள எவிடன்ஸ் இல்லாம எவிடன்ஸ் இல்லாம ரோட்ல மறிச்சு நிக்காங்களா?
எவிடன்ஸ் இருக்கான்னு தான் கேட்டேன். பூட்டி இருந்ததுல எவிடன்ஸ் இருக்கா?
அப்ப அன்னைக்கு வந்து எவிடன்ஸ் நீங்க அங்க வந்து பேசிருக்க வேண்டியதானே?
ஏங்க உங்கள்கிட்ட எவிடன்ஸ் தான் காமிங்கங்க சார்.
ஆமா ஆமா, பூட்டி தான் இருக்கு பிரதர். ஏன் பூட்டி போடுறீங்க?
காமிங்க, எவிடன்ஸ் காமிங்க, எவிடன்ஸ் காமிங்க
இல்ல, இதெல்லாம் நீங்க தப்பு. நாங்க அப்ப வந்து இது பூட்டி போட்டா பூட்டி போட்டா தான் சொல்ல முடியும். பூட்டி ஏன் போடுறீங்க பிரதர்?
சார். அதான் எவிடன்ஸ் காமிங்க சார், நாங்கள் திறந்து விடுறோம். எவிடன்ஸ் காமிங்க, திறந்துடுறோம்
பிரதர் திறந்து விடுங்க பிரதர். பூட்டி போட்ட பூட்டி போட்டுட்டு எவிடன்ஸ் இருக்கா எவிடன்ஸ் இருக்கான்னு சொன்னா என்ன? பூட்டி போட தான் பூட்டி போட்டுன்னு சொல்லுவாங்க.
சார். உங்க நீங்க போஸ்ட் போட்டாலும் எவிடன்ஸ்
சரி, இப்ப திறந்துரு, நீங்க திறந்துருக்கு எவிடன்ஸ் காமிங்க முதல்ல.
திறந்தா இருக்கு. வாங்க இப்போ வாங்க.
எங்க இருக்கு? எங்க திறந்து? இப்பதான் திறந்து விட்டுருக்காங்க. நான் பதிவு போட்டோம்னா திறந்து விட்டுருக்காங்க.
நீங்க பதிவு போட்டலாம் திறக்கல, இப்பயும் மூடி தான் இருக்கு, இப்பயும் மூடி தான், இப்பயும் மூடி தான் இருக்கு, மூடி தான் இருக்கு.
அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் பூட்டி தான் போட்டிருக்காங்க. பூட்டி நான் அந்த சா அந்த சாவி யார்கிட்ட இருக்கு இப்போ?
சாவி என்கிட்ட தான் இருக்கு, என்ன செய்யணும்
நீங்க ஏன் உங்ககிட்ட ஏன் நீங்க வைக்கீங்க? உங்களுக்கு அது என்ன சம்பந்தம்?
சார்? எங்க கட்சிக்காரர் சார், நாங்கள் வச்சிருப்போம் சார்.
எங்க அது எப்படி எங்க உங்க கட்சிக்காரன் சொல்ல முடியும் சார்? அது எப்படி சார் உங்க கட்சிக்காரன்னு சொல்ல முடியும்? கட்சிக்கார ஜெயலலிதா இதை திறந்ததுக்கு நீங்க எவிடன்ஸ் காமிங்க முதல்ல.
சார் நான் என்ன சொல்றேன், பூட்டி அந்த எவிடன்ஸ் காமிங்க. நீங்க திறந்து அங்கே போய் பாருங்க, போங்க.
நான் போகல, பூட்டி இருந்துச்சு.
இப்போ போங்க.
இப்ப ஏன் நீங்க திறந்தீங்க? முதலே திறந்து வச்சிருக்க வேண்டியதானே. அப்ப பதிவு போட்டோம்னா திறந்து விடுதா?
இப்பயும் திற நீங்க பதிவு போட்டதுக்கா
திறந்து விட சொல்லுதா கடம்பூர் ராஜ் அண்ணன்? அந்த அண்ணனை சத்தம் போடுங்க பிரதர். அப்படி தனி மனித சுதந்திர தனி மனித தனி தனியா வைக்க கூடாது சரியா?
அந்த அண்ணனை சத்தம் போடவா? அந்த அண்ணன் உங்க நம்ம என் கூட உங்க கூட பிறந்தார் என்ன?
தனியா
அந்த அண்ணன் சத்தம் போடுவீங்க.
இல்ல, அது நான் சொல்ல நல்லா நல்லா கேளுங்க. ஜெயலலிதா அம்மா வந்து நாங்களாம் ஜெயலலிதா அம்மாவுக்கு வேலை பார்த்துருக்கோம் சரியா?
ஆ
அதாவது எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் எம்ஜிஆர் கட்சியில எம்ஜிஆர் வந்து எங்களுக்கு இல்ல இல்ல அதுக்காக உங்களோட தனிப்பட்ட தனிப்பட்ட சொத்து கிடையாது சரியா?
யாருக்கு வேணாலும் வேலை வாருங்க. சம்மந்தம் இல்லாமல் இந்த மாதிரிலாம் போறதெல்லாம் வச்சுக்காதீங்க.
அதாவது அண்ணா எம்ஜிஆர் இவங்கெல்லாம் உங்க தனிப்பட்ட சொத்தா மாத்த நினைக்காங்க, ரொம்ப தவறா இருக்கும்.
இல்லை இல்லை, நீங்கள் சம்ம சம்மந்தம் இல்லாமல் இந்த போஸ்ட் போடுற சொல்லி வச்சுக்காதீங்க.
கோயில்பட்டில மண்ணை கவிடுவாரு கடம்பூர் ராஜ் சொல்லிருங்க.
அம்மா எம்ஜிஆர் நீங்கள் தான் மண்ணை கவ போறீங்க, நாங்கள் மண்ணை கவ மாட்டோம்.
பாப்போம் பாப்போம் பிரதர், பாப்போம் பிரதர். இந்த தடவை கடம்பூர் ராஜ் மண்ணை கவிடுவாரு.
பார்த்துக்கலாமா? நாலா நாலு
ஒரு ஒரு ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான். எல்லா ஜாதிக்காரனும் பேசி வச்சிருக்கான். நாங்க கடம்பூர்ல டம்மி பீஸ் ஆகிடுவாரு.
சும்மா கத்திக்கிட்டே
கடம்பூர் கடம்பூர் ராஜ் வம்பா போயிருவாரு. இந்த தடவை ஓட்டு போட மாட்டாங்க யாரும். ஐயப்பன் ஐயா பாவம் அவரு, அவருக்கு நீங்க அல்லக்கையா இருக்கலாம்னே.
கடமராஜ் வம்பா போக மாட்டேன்.
நல்லா கேளுங்கண்ணே. ஏன்னா நீங்க அவருக்கு அவர் உங்க நீங்க வாங்கி சாப்பிடலாம். அது எங்க நாங்கெல்லாம் வாங்கி சாப்பிடல சரியா?
நீங்க தின்னவும் நாங்க அதிகம் தின்றுக்க மாட்டோம்.
இல்ல அதெல்லாம் வந்து அவர் அவர் வந்து அள்ளி இல்ல அவரு பிறக்கி அவரு நீங்க பிறக்கி தின்றுப்பீங்க.
பிறகு திங்கிறது நீங்க தான், நாங்க கிடையாது. பிறகு திங்கிறது நீ தின்றுப்ப, நீ தின்றுப்ப, நான்லாம் பேசல சரியா?
நாங்கெல்லாம் அப்படி கிடையாதுண்ணே. ஏன்னா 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 அவ்வளவு கோவம் கோவமா பேசாங்கன்னா பொதுவா பேச நான் வந்து நான் ஏன்னா நான் லாஜிக்கா பேச திரும்ப அவரோட கெப்பாசிட்டி இறங்கிரும்.
ஆ நீ ஒழுங்கா பேச மாட்ட. பேச என்னன்னு பேசுற, சம்பந்தம் பேச.